புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் விருப்ப தமிழங்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக நான் எழுதின ஒரு புத்தகம் சிங்காரி அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்புடைய வெளியீட்டு விழா, அப்புறம் அந்த விழாவுக்கு வந்த சிறப்பு விருந்தினர்களுடைய சொற்பொழிவுகளை நீங்கள் கடந்த ஒரு வாரமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா வந்து அந்த விழாவில் என்னால் நிறைய பேருக்கு வந்து thank பண்ண முடியல. என்னென்னா வந்து நேரமின்மை காரணமாக அந்த விழாவுக்கு வந்தவங்களுடைய அந்த அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு நான் வந்து அந்த விழாவில் வந்து நான் யாருக்குமே வந்து நன்றி சொல்லலை. அது எனக்குள்ளே வந்து ஒரு மாதிரி ஒரு குற்ற உணர்வாகவே இருந்தது. ஏடா இது நமக்காக சில பேர் வந்து அவங்களுடைய நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து நமக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு கடைசியில் வந்து மனம் விட்டு பாராட்டாமல் நம்ம சும்மா ஜஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறது எனக்குள்ளே ஒரு சின்ன ஒரு குற்ற உணர்வாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது வந்து ஒரு நன்றி உரை மட்டும்தான். இந்த நன்றி உரையை வந்து என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நேரில் வந்து அவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு நன்றி உரை இது. முதலாவதாக என்னுடைய குரு வளவன் ஐயா அவர்கள், நான் எனக்கு தமிழில் வந்து இந்த கவிதைகளை வாசிக்கணும் அப்படின்னு எனக்கு முதல் முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்தது எங்கள் வளவன் ஐயா தான். அவர் தான் வந்து நான் அடிக்கடி என்னுடைய வீடியோக்களில் சார் சார்னு மென்ஷன் பண்ணுறது அவர் தான். அவர் தான் வந்து எனக்கு கவிதைகளை வந்து வாசிக்க சொன்னார். என்னுடைய எழுத்தில் வந்து அந்த எழுத்துடைய அந்த மதிப்பு அதிகமாகணும்னா நீ நிறைய நிறைய வந்து நாவல்களையும் கட்டுரைகளையும் தாண்டி கவிதைகளையும் வந்து வாசி அப்படின்னு சொன்னது வந்து அவர் தான். இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவில் மிகப்பெரிய அந்த பங்கு வந்து அவருக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த புத்தகத்தை வந்து எப்படி வெளியிடுறது, எங்கே வந்து பதிப்பிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு ஆல்ரெடி வந்து நிறைய அனுபவம் அப்படிங்கிறதுனால அவருடைய வழிகாட்டுதலின் பேர் தான் வந்து இந்த புத்தகத்தெல்லாம் வந்து நான் வந்து பதிப்பிச்சேன். ஸோ வளவன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக வந்து நம்முடைய வட்டாட்சியர் மதிப்பிற்குரிய திருமதி காமாட்சி மேடம் அவர்கள். அவங்க இருக்கிற அந்த பணிச்சுமையில் நான் யாருன்னே தெரியாது, எனக்கு அவங்களுக்கு எனக்காக அந்த விழாவுக்கு வந்து அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து அவங்களுடைய அந்த அற்புதமான சொற்பொழிவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். என்ன சொல்கிறது, இது வந்து எனக்காக அவங்க வந்தாங்க அப்படிங்கிறத தாண்டி தமிழ் மீது அவங்களுக்கு இருக்கிற அந்த பற்று, புத்தகத்தில் மீது அவங்களுக்கு இருக்கிற அந்த காதல், அதுதான் வந்து அந்த விழாவில் அவங்கள அந்தளவுக்கு பொறுமையாக அந்தளவுக்கு ஈடுபாட்டோடு இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நன்றி மேடம். அடுத்ததாக வந்து வின்சென்ட் ஐயா, ஒரு கல்வி நிறுவனத்துடைய இயக்குனர் அவர். இந்த இடத்துக்கு வந்து அவருடைய பேச்செலாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. நிறைய வந்து அவர் சில விஷயங்களை வந்து எனக்கு வந்து புரிய வச்சார். ஸோ அவருக்கும் வந்து என்னுடைய நன்றி. அடுத்ததாக வந்து சுரேஷ் அண்ணன், செல்ஃபி டிவியுடைய நிறுவனர் அவர். வந்து நான் எப்போ கேட்டாலும், நான் வந்து அவர்கிட்ட ஒரு 100 உதவிகள் கேட்டிருப்பேன் அப்படின்னா அந்த 100 உதவிகளையும் வந்து மறுக்காமல் செஞ்சுட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு தொடர்ச்சியாக அவருக்கு ஃபோன் பண்ணி இதை செய்யணும் அதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதை அப்படியே எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து அதை செஞ்சுட்டே இருப்பார். அடுத்ததாக வந்து என்னுடைய அப்பா அம்மா, அவங்களுக்கு நான் அவங்க தான் அந்த புத்தகத்தை புத்தகங்களை வெளியிட்டது. ஸோ அந்த விழாவுக்கு வந்து என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. Save the best for last அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து என்னுடைய அன்புக்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய கார்த்தி அண்ணா, இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பின்னாடி கூட வந்து அவர் தான் ரெக்கார்டிங் அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. கார்த்தி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவர் பெரும்பாலும் நான் வந்து வீடியோக்களில் காட்ட மாட்டேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னங்கிறத ஒரு நாள் சொல்லுவேன். ஒரு அந்த சுச்சுவேஷனில் தான் கார்த்தி அண்ணனோட ஃபேஸை நான் வந்து ரிவீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் அவர் நான் காட்ட மாட்டேன். ஸோ நீங்கள் சஸ்பென்ஸாகவே அவர் இருக்கட்டும் பின்னாடியே. ஸோ கார்த்தி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்த என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், நான் நிறைய பேரெல்லாம் வந்து அந்த விழாவுக்கு வந்து இன்வைட் பண்ணல. என்னுடைய வெற்றியிலே உண்மையாகவே என்னுடைய அந்த அன்பு வச்சுருப்பாங்க இல்லையா, ரொம்ப ஆசைப்படுவாங்க இல்லையா, அவங்கள மட்டும்தான் வந்து அந்த விழாவுக்கே நான் அழைச்சிருந்தேன். ஸோ அந்த விழாவுக்கு வந்து அந்த விழாவை இன்னும் சிறப்பாக சிறப்பித்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இவ்வளவு நேரம் புத்தகங்கள் குறித்து இல்லாமல் என்னுடைய இந்த முயற்சியை பாராட்டி இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு, புத்தக வாசிப்பாளர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.